ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம இன்னைக்கு பானகம் செய்ய போகிறோம். பானகம் வந்து பெருமாளுக்கு வந்து ரொம்ப விசேஷமான ஒரு நைவேத்தியம். அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து சம்மர்ல எல்லாம் இது வந்து ஒரு சூப்பர் ஹெல்த்தி ட்ரிங்கும் கூட. நம்ம வந்து சாமிக்கு வச்சது போல ஆச்சு. பிள்ளைங்களுக்கு வந்து சம்மர் டைம்ல எல்லாம் வாரத்துல எல்லாம் 2 நாள் தாராளமாக கொடுக்கலாம். இது இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ரொம்ப ஈஸியான டிஷ்ஷு. இப்போ இதுக்கு வந்து நம்ம இப்போது லெமன் அப்புறம் கருப்பட்டி. கருப்பட்டின்னு சொல்லும்போது இது பனைமரத்தில் கிடைக்கிற பாம் ஜாங்கிரின்னு சொல்லுவாங்க இல்லையா, இது கருப்பட்டி. வெல்லம் இல்லை, கருப்பட்டி எடுக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு வந்து நான் வந்து 4 கப்பு தண்ணி, ஒரு பெரிய கப்புக்கு 4 கப்பு தண்ணி சேர்க்க போகிறேன். அதுக்கு வந்து ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து கரைச்சி எடுத்துருக்கிறேன். இப்போ அதை சேர்த்துடலாம். இதில் நீங்கள் வந்து அளவுகளை வந்து உங்கள் இதுக்கு வந்து கூட்டிக்கோங்க, இல்லை கம்மி பண்ணிக்கோங்க. புளிப்பு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கொஞ்சம் கூட்டிக்கலாம், இல்லை கம்மி பண்ணிக்கலாம். இப்போ 4 கப்பு தண்ணி இப்போ இதில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டே வந்து கருப்பட்டி அதில் சேர்க்க போகிறோம். ஏன் அப்படின்னா மீதி எல்லாம் ரெடி பண்ணதுக்கு முன்னாடி இது வந்து நமக்கு கரைஞ்சி கிடைக்கணும். இது வந்து 100 கிராம் எடுத்துருக்கிறேன். 4 கப்புக்கு 100 கிராம் கருப்பட்டி எடுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். இதை வந்து நல்லா கலங்குற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு கூடவே நம்ம லெமன் எடுக்க போகிறோம். ஒரு லெமன் எடுத்துக்கிறேன் நான். இப்போ அதில் உள்ள சீடெல்லாம் எடுத்துட்டு ஜூஸை மட்டும் நம்ம இதில் சேர்த்துடலாம். நீங்கள் வந்து புளிப்பு கம்மியாக போதும் அப்படின்னு சொன்னால் புளியோட அளவை குறைச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா லெமன் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு கூடவே ஒரு 2 சின்ன பீஸ் இப்படி வந்து ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. 2 பீஸ் லெமன் அதில் வெட்டி போட்டிருக்கிறேன். இப்போ இது வந்து கருப்பட்டி வந்து நல்லா தண்ணியில் கலங்கணும், அந்தளவு நம்ம கலக்கணும். இப்போ ஃப்ளேவருக்காக வேண்டி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு 3 ஏலக்காயை வந்து தள்ளி இதில் சேர்க்க போகிறோம். ரொம்ப பொடி பண்ண வேண்டாம், லேசாக இதை போல் நசுக்கி அதில் சேர்த்துடலாம்.
இனி இந்த கருப்பட்டி எவ்வளோ மிக்ஸ் ஆகிறது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பானகம் வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டு இப்போ சர்வ் பண்ணிடலாம். இது வந்து ஒரு ஈஸியான டிஷ்ஷு. ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
Yeah.